نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. Tafseer Surathul Baqarah Ayath முப்பதிலிருந்து முப்பத்தி மூன்று வரை. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஇத் மற்றும் போது, கால கூறிய, ரப்புக உன் இறைவன், லில் மலாயிகதி மலக்குகளுக்கு, இன்னி நிச்சயமாக நான், ஜாயிலுன் படைக்கப் போகிறேன், ஃபில் அர்தி பூமியில், ஹலீஃபதன் ஒரு தலைமுறையை, காலு அவர்கள் கேட்டனர், அத்தஜஅலு நீ படைக்கப் போகிறாயா, ஃபீஹா அங்கே, மையுஃப்சிது குழப்பம் விளைவிப்பவர்களையும், ஃபீஹா அங்கே, வயஸ்ஃபிகு மேலும் சிந்துபவர்களையும், அத்திமாஅ இரத்தம், வநஹ்னு மேலும் நாங்கள், நுசப்பிஹு நாம் தஸ்பீஹ் செய்கிறோம், பிஹம்திக உன்னை புகழ்ந்தும் போற்றுகிறோமே, வனுகத்திசு மேலும் நாம் குறைகளற்றவன் என சொல்கிறோமே, லக உன்னை, கால அல்லாஹ் கூறினான், இன்னி நிச்சயமாக நான், அஅலமு நான் அறிவேன், மா அதை, லா இல்லை, தஅலமூன் நீங்கள் அறிந்த. முப்பதாவது ஆயத். பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் மலக்குகளிடம் கூறிய போது, அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் படைக்கப் போகிறாய்? நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகளற்றவன் என உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்று கேட்டனர். நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று இறைவன் கூறினான். வஅல்லம மேலும் கற்றுக் கொடுத்தான், ஆதம ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு, அல் அஸ்மாஅ பெயர்களை, குல்லஹா அனைத்து, சும்ம பின், அரதஹும் அவற்றை எடுத்து காட்டினான், அலா மீது, அல் மலாயிகதி மலக்குகள், ஃபகால பின் கூறினான், அம்பிஊனி என்னிடம் கூறுங்கள், பி அஸ்மாஇ இவற்றின் பெயர்களை, ஹா உலாஇ நீங்கள், இன் இருந்தால், குந்தும் நீங்கள், சாதிகீன் உண்மையாளர்களாக. முப்பத்தி ஓராவது ஆயத். அனைத்து பெயர்களையும் இறைவன் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின் அவற்றை மலக்குகளுக்கு எடுத்து காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டான். காலு அவர்கள் சொன்னார்கள், சுப்ஹானக நீ தூயவன், லா இல்லை, இல்ம அறிவு, லனா எங்களுக்கு, இல்லா தவிர, மா அவைகளை, அல்லம்தனா எங்களுக்கு கற்றுத்தந்ததை, இன்னக நிச்சயமாக நீ, அந்த நீயே, அல் அலீமு அறிந்தவன், அல் ஹக்கீமு ஞானமிக்கவன். முப்பத்தி இரண்டாவது ஆயத். நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுத்தந்ததைத் தவிர எங்களுக்கு வேறு அறிவு இல்லை, நீயே அறிந்தவன் ஞானமிக்கவன் என்று அவர்கள் கூறினர். கால அல்லாஹ் கூறினான், யா ஆதமு ஓ ஆதமே, அம்பிஹும் அவர்களுக்கு கூறவும், பி அஸ்மாஇஹிம் இவற்றின் பெயர்களை, ஃபலம்மா பின் போது, அம்பஅஹும் அவர்களுக்கு கூறிய, பி அஸ்மாஇஹிம் அவற்றின் பெயர்களை, கால கூறினான், அலம் ஏன் இல்லையா, அகுல் நான் கூறினேன், லக்கும் உங்களுக்கு, இன்னி நிச்சயமாக நான், அஅலமு நான் அறிவேன், கைப மறைவானவற்றை, அஸ்ஸமாவாதி வானங்களிலும், வல் அர்தி மற்றும் பூமியிலும், வ அஅலமு மேலும் நான் அறிவேன், மா துபுதூன நீ வெளிப்படுத்துவதையும், வமா மற்றும் அவைகளையும், குந்தும் நீ இருக்கிறாய், தக்துமூன் நீ மறைத்து கொண்டிருப்பதையும். முப்பத்தி மூன்றாவது ஆயத். ஆதமே, இவற்றின் பெயர்களை அவர்களுக்கு கூறுவீராக என்று இறைவன் கூறினான். அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை அவர் கூறிய போது, வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவற்றை நான் அறிவேன் என்றும், நீங்கள் வெளிப்படுத்துவதையும் மறைத்து கொண்டிருப்பதையும் அறிவேன் என்றும் உங்களிடம் கூறவில்லையா என இறைவன் கேட்டான். முந்தைய வசனங்கள் அல்லாவின் பொதுவான மற்றும் சில குறிப்பிட்ட அருட்கொடைகளை விவரித்தன. இந்த அத்தனை அருட்கொடைகளுக்கும் மனிதன் நன்றியற்றவனாகவும் தனது அருளாளருக்கு கீழ்ப்படியாதவனாகவும் இருக்கக்கூடாது என்றும் அவற்றை அங்கீகரிக்கவும் கேட்டுக்கொண்டன. இப்போது அல்லாஹ் மனித குலத்தை எவ்வாறு படைத்தான் என்பது பற்றியது. அல்லாஹ் நமக்கு கொடுத்துள்ள நியமத்துகள் இரண்டு வகைப்படும்: தொட்டுணரக்கூடியவை மற்றும் தொட்டுணர முடியாதவை. உணவு, தண்ணீர், பணம், வீடுகள் அல்லது நிலங்கள் ஆகியவை நாம் உடல் ரீதியாக அனுபவிப்பவை. அதே சமயம் மரியாதை, மகிழ்ச்சி அல்லது அறிவு ஆகியவை மன ரீதியாக அனுபவிப்பவை. முந்தைய ஆயத்துகள் முதல் வகையான நியமத்துகளை பற்றியவை. இந்த ஆயத்துகள் இரண்டாவது வகையினரை பற்றி பேசுகின்றன. அதாவது அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறிவு என்ற பரிசை எவ்வாறு வழங்கினான் என்பதாகும். وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قالوا أتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. பூமியில் நான் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன் என்று உமது இறைவன் வானவர்களிடம், அதாவது மலக்குகளிடம் கூறிய போது, அங்கே குழப்பம் விளைவித்து இரத்தம் சிந்துவோரையா அதில் படைக்கப் போகிறாய்? நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகளற்றவன் என உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்று கேட்டனர். நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று அல்லாஹ் கூறினான். மலாய்கா மலக் என்ற வார்த்தையின் பன்மை சொல்லாகும். உலூகா என்ற வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. அனுப்புவது என்ற அர்த்தத்தை கொண்டது. மலக் அல்லது மல் அக் என்பதின் பொருள் அல்லாவிடமிருந்து அனுப்பப்பட்டது என்பதாகும். மனிதர்கள், ஜின்கள் மற்றும் மலக்குகள் ஆகியோர் அல்லாவால் படைக்கப்பட்ட மூன்று தனித்துவமான உயிரினங்கள். வெவ்வேறு தோற்றம், இயல்புகள் மற்றும் நோக்கங்களை கொண்டவர்கள். முதன்மையான வேறுபாடு அவற்றின் படைப்பு பொருள் மற்றும் அவர்கள் சுதந்திரமான விருப்பத்தை பெற்றிருக்கிறார்களா என்பதில் உள்ளது. மலக்குகள் ஒளியால் படைக்கப்பட்டார்கள். அவர்கள் பாலினமற்றவர்கள் மற்றும் பல்வேறு பாத்திரங்களுக்கு ஒதுக்கப்பட்டவர்கள். அல்லாவிடமிருந்து வஹி கொண்டு வருவது, அமல்களை பதிவு செய்தல், அல்லாவின் கட்டளைகளை செயல்படுத்துதல் போன்றவை. வஹி கொண்டு வருவதற்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மழை மற்றும் தாவரங்களுக்கு மிகாயில் அலைஹிஸ்ஸலாம், மனிதனின் ரூஹ்வை எடுப்பதற்கு மலக்குல் மவுத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் மற்றும் காற்று, மேகம் மற்றும் ஜன்னத், ஜஹன்னம் என்று மற்றும் பல வேலைகளுக்கு மலக்குகள் ஒதுக்கப்பட்டுள்ளார்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இவர்கள் அல்லாவுக்கும் அவனது தூதர்களுக்கும் இடையிலான தொடர்புக்கான ஒரு வழிமுறையாகும். இதனால் இவர்கள் முர்சல் என்றும் அழைக்கப்படுவார்கள். மனிதர்களோடு ஒப்பிடும்போது மலக்குகள் கூடுதல் வலிமை பெற்றவர்கள். இவர்களின் எண்ணிக்கை மனிதர்களை விட அதிகமானது. எவ்வளவு என்றால் வானத்தில் நான்கு விரல்கள் கூட வைக்க முடியாத அளவு இவர்கள் இருக்கிறார்கள். அல்லாவுக்கு சஜிதா செய்து கொண்டும் ருகோ செய்து கொண்டும் கியாம் செய்து கொண்டும் இருப்பார்கள். இவர்கள் மிக அழகானவர்கள். அதேபோல் தார்மீக குணங்கள் நிறைந்தவர்கள். அவர்களுக்கு சுதந்திரமாக சிந்திக்க தெரியாது. அல்லாவுக்கு கீழ்ப்படிந்து இருப்பார்கள். அவர்கள் தொடர்ந்து அவனை வணங்கிக் கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு சாப்பிடுவது, தூங்குவது போன்ற அடிப்படை ஆசைகளோ உணர்ச்சிகளோ இல்லை. இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபா, நான் பூமியில் ஒரு தலைமுறையை படைக்கப் போகிறேன். தலைமுறை என்ற வார்த்தையின் அர்த்தம் உங்களுக்கு தெரியும். பாட்டன், அப்பா, மகன், பேரன் என காலத்தோடு வந்து கொண்டிருப்பது. ஜாயிலுன் ஜஅல என்ற வார்த்தையிலிருந்து இதன் இரண்டு அர்த்தங்கள் உள்ளன.
ஒன்று படைப்பது என்பது, இரண்டாவது செய்வது என்பது. இங்கே ஹலீஃபா என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாமை குறிக்கிறது. அவர் முழு மனித குலத்தின் தந்தையாவார். ஹலீஃபா ஹிலாஃபா என்ற வார்த்தையிலிருந்து தலைமுறை அல்லது பிரதிநிதி என்று அர்த்தம். உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தபூக்கை நோக்கி பயணம் செய்யும் போது அலி ரதியல்லாஹு அன்ஹுவை மதீனாவின் பிரதிநிதியாக நியமித்துச் சென்றார். அல்லாவும் பூமிக்கு ஒரு ஹலீஃபாவை நியமித்தான். பூமியையும் அதன் வளங்களையும் பொறுப்புடன் நிர்வகித்து பாதுகாப்பதற்கு. இதன் அர்த்தம் உலகம் உனக்கு உரிமையாக்கப்பட்டது என்பதல்ல, மாறாக ஒப்படைக்கப்பட்ட அதிகாரத்தின் பங்கு நீதி, பொறுப்புக்கூறல் மற்றும் தார்மீக சட்டங்களை பின்பற்றுதல் மற்றும் அல்லாவின் கட்டளைகளுக்கு இணங்கி அடிபணிந்து செயல்படுவது ஆகியவற்றை கோருகிறது. உதாரணத்துக்கு சூரத்து சாத் இருபத்தி ஆறாவது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான், யா தாவூது இன்னா ஜஅல்நாக ஹலீஃபத்தன் ஃபில் அர்தி ஃபஹ்கும் பைனன் நாசி. ஓ தாவூதே, நாம் உம்மை பூமியில் ஒரு பிரதிநிதியாக கலீஃபாவாக ஆக்கினோம். எனவே மனிதர்களிடையே நீதியுடன் தீர்ப்பளியும். ஹலீஃபாவிலிருந்து இன்னொரு வார்த்தை ஹல்ஃப். ஹல்ஃப் என்றால் பின்னால் வருபவர்கள். அதாவது பூமியில் மனிதனுக்கு முன் அல்லாஹ் ஜின்னை படைத்தான். ஜின்களுக்கு பின் பூமியை மனிதன் வந்து நிர்வகித்தான். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை மட்டும் ஹலீஃபா ஆக்கவில்லை, அத்தனை மனிதர்களையும் ஹலீஃபாவாக நியமித்து உள்ளான். அல்லாஹ் மனிதர்களை பூமியின் வாரிசுகளாக ஆக்கி அவர்களை கண்ணியப்படுத்தியுள்ளான். இதில் மனிதன் தேர்ச்சி பெறுவானா இல்லையா என்பது அவன் கையில். அல்லாஹ் மனிதனை படைக்கப் போகிறான் என்பதை மலக்குகளிடம் சொன்னபோது அவர்கள் கூறினார்கள், காலு அத்தஜஅலு ஃபீஹா my யுஃப்சிது ஃபீஹா வயஸ்ஃபிகு திமா. மனிதர்கள் ஏன் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுக்கப்பட்டனர்? ஏனென்றால் அவர்களில் சிலர் இரத்தம் சிந்துவார்கள், இந்த பூமியில் ஒழுங்கின்மையை பரப்புவார்கள். மலக்குகள் எந்த ஆட்சேபனையும் எழுப்பவில்லை, வீண் பெருமையும் கொள்ளவில்லை, தங்கள் உரிமையை நிலைநாட்டவும் இல்லை. அவர்களின் பங்கில் அது ஒரு பணிவான சமர்ப்பிப்பு மட்டும்தான். தீமை செய்யும் நாட்டம் இருக்கும் மனிதனை பூமியின் பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள அவர்கள் ஆர்வமாக இருந்தனர். சிலர் தவறாக நினைத்தது போல் மலக்குகள் கூறியது அல்லாஹ்வுடன் வாக்குவாதம் செய்யும் ஒரு வடிவமோ அல்லது ஆதாமின் குழந்தைகள் மீது பொறாமை கொண்டதோ அல்ல. மனிதன் இரத்தம் சிந்துவான் என்பதை மலக்குகள் எப்படி அறிந்தார்கள்? அவர்களுக்கு மறைவான விஷயங்களையும் தெய்வீக ரகசியங்களையும் பற்றிய அறிவு இருந்ததா?
இதன் ஒரு கருத்து என்னவென்றால், லவ்ஹ் அல் மஹ்ஃபூஸ் அதன் மூலம் அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். இன்னொரு கருத்து, மனிதர்களுக்கு முன் ஜின்கள் பூமியில் படைக்கப்பட்டார்கள். அவர்கள் பூமியில் ஃபசாத் செய்தார்கள். ஜின்களைப் போல மனிதர்களும் நடந்து கொள்வார்கள் என்று நினைத்தார்கள். ஃபசாத் என்ற வார்த்தையின் அர்த்தம் இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்க வேண்டும். மூன்றாவது கருத்து, ஹலீஃபா என்ற சொல்லின் மூலம் அவர்கள் யூகித்துவிட்டனர். வன்முறை மற்றும் ஒழுங்கின்மையை தடுக்கும் நோக்கத்திற்காகவும் நீதியை நிலைநாட்டவும் மட்டுமே பூமியில் ஹலீஃபா, அதாவது பிரதிநிதி தேவை. وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ. நாங்கள் உன்னை புகழ்ந்து போற்றுகிறோமே, குறைகளற்றவன் என உன்னை ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே என்று கேட்டனர். நுசப்பிஹு தஸ்பீஹ் என்ற வார்த்தையிலிருந்து வருவது. தஸ்பீஹ் என்றால் தூய்மைப்படுத்துவது என்று அர்த்தம். சுப்ஹான் அல்லாஹ் என்றால் அல்லாஹ் தூய்மையானவன் என்பதாகும். எல்லா குறைகளில் இருந்தும் தூய்மையானவன். அவனது சிறப்பு தன்மையில் எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அல்லாஹ் முழுமையான பரிபூரணமானவன் மற்றும் அத்தனை மனித வரம்புகளிலிருந்தும் குறைபாடுகளிலிருந்தும் தூய்மையானவன். தஸ்பீஹ் மட்டும் அல்ல, உன்னை பிஹம்திக புகழ்கிறோம். இது அவனுடைய பண்புகள், செயல்கள் மற்றும் அவனுடைய ஆசீர்வாதங்களை புகழ்ந்து எல்லா நன்மைகளுக்கும் ஒரே ஆதாரமாக அவனை ஒப்புக்கொள்வதை உள்ளடக்கியது. மேலும் வனுகத்திசுலக, தக்தீஸ் என்றால் தூய்மையாகவும் சுத்தமாகவும் களங்கமற்றதாகவும் புனிதமாகவும் இருப்பது என்று அர்த்தம். அதாவது உன்னை மட்டுமே நாங்கள் புகழ்கிறோம், உன்னையன்று இந்த புகழுக்கு வேறு யாருக்கும் தகுதி இல்லை. மலக்குகள் அல்லாவின் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பார்கள். நாங்கள் எப்படி தூங்கும் போதும் விழித்திருக்கும் போதும் சுவாசித்து கொண்டே இருப்போமோ அதேபோல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எது சிறந்த பேச்சு என்று கேட்டபோது அவனது அடியார்களுக்கும் மலக்குகளுக்கும் தேர்வு செய்த சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி என்பதாகும் என்றார்கள். தஸ்பீஹ் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தஸ்பீஹ் செய்வதின் மூலம் சோகம், மனவழி, மனநெரிசல், மன அழுத்தம் போன்றவை சரியாகும். மலக்குகள் சொன்னதற்கு பதிலாக அல்லாஹ் இன்னி அலமு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று கூறினான். எப்படி, ஏன் என்பதற்கான கூடுதல் விளக்கங்களை வழங்காமல் இந்த வகை உயிரினத்தை உருவாக்குவதால் ஏற்படும் நன்மைகள் நீங்கள் குறிப்பிட்ட தீங்கை விட அதிகம் இருப்பதை நான் அறிவேன்.
நான் அவர்களிடமிருந்து தூதர்களை படைத்து அனுப்புவேன். அவர்களிடமிருந்து உண்மையாளர்கள், தியாகிகள், நேர்மையான விசுவாசிகள், வழிபாட்டாளர்கள், அடக்கமானவர்கள், பக்தியுள்ளவர்கள், தங்கள் அறிவை செயல்படுத்தும் அறிஞர்கள், பணிவான மக்கள் மற்றும் அல்லாவை நேசித்து அவனுடைய தூதர்களை பின்பற்றுபவர்களையும் உருவாக்குவேன் என்றான். மேலும் இந்த விஷயம் எங்களுக்கு அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மலக்குகள் மூலம் கிடைத்த வஹியின் வழியாக குர்ஆனின் மூலமாக எங்களுக்கு தெரிவிக்கிறார். உண்மையில் அல்லாஹ் மலக்குகளின் ஆலோசனையை பெற தேவையில்லை, அதற்கான எந்த அவசியமும் இல்லை. ஆனால் அவன் தனது ஞானத்தில் பரஸ்பர ஆலோசனையின் அறிவுறுத்தலை மனிதர்களுக்கு கற்பிப்பதற்காக ஒரு ஆலோசனையின் வடிவத்தை மட்டுமே கொடுத்தான். இதன் மூலம் அல்லாஹ் மலக்குகளுடன் உரையாடுவான் என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக புனித நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் உலக விவகாரங்களை கையாள்வதில் அவருக்கு தேவையான அனைத்து தகவல்களும் வஹி மூலம் அவருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் புனித குர்ஆன் அவரை தனது தோழர்களின் ஆலோசனையை பெறச் சொல்கிறது. இஸ்லாமிய சமூகம் அவர்களிடமிருந்து இந்த பாடத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் இதன் மூலம் பரஸ்பர ஆலோசனைக்கான வழி நிறுவப்பட வேண்டும். மலக்குகள் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் ஈமான் கொண்டு வருவது அல்லது நம்பிக்கை வைப்பது ஈமானின் கிளைகளில் அடங்கும். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிர். அல்லாஹ்வை நம்பிய பின் மலக்குகளை நம்புவது முஸ்லிம்களின் கடமையாகும். மலக்குகள் ஃபசாத் செய்பவர்களையும் இரத்தம் சிந்துபவர்களையும் விரும்ப மாட்டார்கள். இஸ்லாமும் இதை தடை செய்கிறது. பூமியில் குழப்பத்தை விரும்பாதவர்கள், பூமியில் சீர்குலைவை ஏற்படுத்துபவர்களை விரும்பாதவர்கள். உதாரணத்துக்கு டிரான்ஸ்ஜெண்டர், அல்லாஹ் அல்லது இஸ்லாம் இதை முற்றிலும் தடை செய்துள்ளது. ஆனால் அல்லாஹ்வால் பூமிக்கு கலீஃபாவாக ஆக்கிய மனிதன் இப்படி பல விஷயங்களில் அல்லாஹ் நமக்கு வடிவமைத்துள்ளதை சீர்குலைக்கிறான். அதேபோல் இரத்தம் சிந்துதல் அல்லது கொலை என்பது இஸ்லாத்தில் உச்சபட்ச அநீதியாகும், பாவமாகும். வஅல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. அனைத்து பெயர்களையும் இறைவன் ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தான். பின்னர் அவற்றை மலக்குகளுக்கு எடுத்து காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டான். அல்லாஹ் இந்த ஆயத்தில் ஆதம் அலைஹிஸ்ஸலாமை மலக்குகளை விட ஏன் மேன்மையானவர் என்பதை விளக்குகிறான். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உயிருள்ள உயிரற்ற அனைத்து இருப்புகளின் பெயர்கள், பண்புகள் மற்றும் குணங்களை கற்றுக் கொடுத்தான். அவன் அவர்களுக்கு கொடுத்த அறிவின் அளவு அவருக்கு மட்டுமே உரிய திறமையின் மீது வழங்கப்பட்டது.
மலக்குகளின் இயல்பு அத்தகைய விழிப்புணர்வுக்கு திறன் கொண்டதல்ல. வ அல்லம ஆதமல் அஸ்மாஅ குல்லஹா. குல்லஹா அனைத்தும். அனைத்தும் என்பதன் பொருள் உலமாக்களுக்கிடையே இரண்டு கருத்துகள் உள்ளன. முதலாவது, அப்போது அவர்கள் கண்முன் என்னவெல்லாம் இருந்ததோ அவை அனைத்தும், அல்லது அப்போது இருந்தவைகளும் எதிர்காலத்தில் வரப்போகும் அனைத்தும். சில உலமாக்களின் கருத்து என்னவென்றால் எதிர்காலத்தில் வரப்போகும் அத்தனை பாஷைகளும் மற்றும் வரப்போகும் அனைத்து பொருள்களும், உதாரணத்துக்கு ஸ்மார்ட் போன், லேப்டாப், மைக்ரோவேவ் போன்றவைகளை பற்றியும் கற்றுக் கொடுக்கப்பட்டதென்பதாகும். இப்னு அப்பாஸ் அவர்களிடம் விசாரிக்கப்பட்ட போது அல்லாஹ் ஆதாமுக்கு எல்லாவற்றின், அதாவது அனைத்து பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். மனிதர்கள் பயன்படுத்தும் பெயர்கள், அதாவது மனிதன், விலங்கு, வானம், பூமி, நிலம், கடல், குதிரை, கழுதை மற்றும் பிற உயிரினங்களின் பெயர்கள் உட்பட என்று சொன்னார். இப்னு கசீர் சொன்னார், உண்மை என்னவென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அனைத்து பொருட்களின் பெயர்களும் அவற்றின் பண்புகளும் கற்றுக் கொடுக்கப்பட்டது. ஏனெனில் உலகத்தில் வாழப்போகும் அவருக்கு எந்த பொருள் எந்த காரியம் செய்யும் என்ற அறிவு கொடுக்கப்பட்டது. இதன் மூலம் நமக்கு இன்னொரு விஷயம் தெரிய வருகிறது. அதாவது ஒருவர் நல்ல நோக்கத்தோடு உலக அறிவை கற்றுக்கொள்வதும் இபாதத், வழிபாடுதான். Botany, zoology, physics, chemistry, A I என்று ஹலாலான நோக்கத்துடன் உலகத்துக்கும் மனிதர்களுக்கும் நல்லதை செய்வதற்காக கற்றுக்கொள்வது இபாதத். இன்னமல் அஅமாலு பின்னியா. ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين. பின்னர் அவற்றை மலக்குகளுக்கு எடுத்து காட்டி, நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இவற்றின் பெயர்களை என்னிடம் கூறுங்கள் என்று கேட்டான். கற்பித்தல் மலக்குகளுக்கும் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் திறந்திருந்தது. அவருடைய இயல்பு அதை பெற அவருக்கு அனுமதித்தது. அவர் பாடத்தை கற்றுக்கொண்டார். அதே நேரத்தில் மலக்குகளால் அது முடியவில்லை. இந்த நிரூபணத்தின் மூலம் அல்லாவின் பூமிக்கு பிரதிநிதிகளாக இருப்பதற்கு பொருத்தமானவர்கள் மனிதனை விட தகுதியானவன் வேறு யாரும் இல்லை என்பதை அல்லாஹ் அவர்களுக்கு உணர்த்தினான். அறிவு, படிப்பது, கற்றுக்கொள்வது இஸ்லாத்தில் முக்கிய பங்கு வகிக்கும். அல்லாஹ் தன் அடியாருக்கு அளித்த மிகப்பெரிய அருட்கொடை அறிவாகும். அர் ரஹ்மான் அல்லமல் குர்ஆன் இக்ரா வரப்புகல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யாலம். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் முதலாவதாக கொடுத்தது இல்ம், அறிவை. அல்லாஹ்வின் தூதர்கள் மூலம் மக்களுக்கு இல்ம் கற்றுக் கொடுக்கப்பட்டது. தலபல் இல்மு ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். அறிவை தேடுவது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாகும். இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது இஸ்லாத்தின் அறிவை, குர்ஆனின் அறிவை. அறிவை பெற நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும். தஃப்சீரை வெறும் கேட்பதோடு நிறுத்திவிடாமல் ஒவ்வொரு ஆயத்தை பற்றி முக்கியமான பாயிண்ட்ஸை எழுதுங்கள். ஒரு நோட்புக்கை மெயின்டைன் செய்ய பாருங்கள். தஃப்சீர் ஆரம்பிக்கும் முன் ஆயத்தின் வேர்ட் டு வேர்ட் டிரான்ஸ்லேஷன் கொடுத்துள்ளேன். அதை மனப்பாடம் செய்ய முயற்சி செய்யுங்கள். அப்போது குர்ஆன் ஓதும் போது அல்லாஹ் வார்த்தைக்கு வார்த்தை ஆயத்தில் என்ன கூறுகிறான் என்பது புரியும். குர்ஆனின் இஸ்லாத்தின் அறிவை பெறுவதற்கு முயற்சி செய்யுங்கள். எவ்வளவு புரிந்தது புரியவில்லை என்பது அல்லாஹ்வின் மீது உள்ளது. ஆனால் உங்கள் முயற்சிக்கு நிச்சயமாக சவாப் நன்மை உண்டு. பெண்கள் அதிகபட்சம் வீட்டில்தான் தொழுவார்கள். ஆனால் ரமதானில் தராவி தொழும்போது இமாம் ஓதுவது என்னவென்று புரிய ஆரம்பிக்கும். அது ஒரு தனி மகிழ்ச்சி, அனுபவித்தால்தான் புரியும். காலு சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். நீ தூயவன், நீ எங்களுக்கு கற்றுத்தந்ததைத் தவிர எங்களுக்கு வேறு அறிவு இல்லை, நீயே அறிந்தவன் ஞானமிக்கவன் என்று அவர்கள் கூறினர். பூமியின் பிரதிநிதியாவதற்கு மிகவும் பொருத்தமான மற்றொரு உயிரினம் தனது சிறப்பு வகையான அறிவை கொண்டிருப்பதை கண்டறிந்த போது மலக்குகள் அந்த உண்மையை பணிவுடன் ஒப்புக்கொண்டு தங்கள் முந்தைய கருத்தை திரும்பப் பெற்று இவ்வாறு கூறினர். மலக்குகள் அவரவர்களுக்கு கொடுத்துள்ள பணியில் சிறந்தவர்கள். அவர்கள் எப்போதும் அல்லாவை புகழ்ந்து இருப்பதற்கு இது ஒரு உதாரணம். காலு சுப்ஹானக. இங்கே மலக்குகள் அல்லாவின் பரிசுத்தத்தையும் எல்லா வகையான குறைபாடுகளையும் தாண்டி பரிபூரணத்தையும் புகழ்ந்து எந்த உயிரினமும் அல்லாவின் அறிவின் எந்த பகுதியையும் அவனுடைய அனுமதியின்றி ஒருபோதும் பெற முடியாது என்றும் அல்லாஹ் அவர்களுக்கு கற்பிப்பதைத் தவிர வேறு எதையும் யாரும் அறிய முடியாது என்றும் உறுதிப்படுத்துகிறார்கள். அவர்களின் குறையை ஒப்புக்கொள்கிறார்கள். எப்பொழுதும் அல்லாவை வணங்குவதும் புகழ்வதுமாகவே இருப்பவர்கள். ஆயினும் எவ்வளவு பணிவான குணம் அவர்களுக்கு. நீயே அனைத்தும் அறிந்தவன், நீயே ஞானம் மிக்கவன். அலீமுல் ஹக்கீம். அல் அலீம் என்றால் அல்லாவின் அறிவு காணக்கூடிய வெளிப்படையான மற்றும் மறைவான, மறைக்கப்பட்ட கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் என அனைத்தையும் உள்ளடக்கியது. ஒரு அணுவின் எடை கூட அவனிடமிருந்து மறைக்கப்படாது. அல் ஹக்கீம் இந்த பண்பு அல்லாவின் செயல்கள், படைப்புகள், கட்டளைகள் மற்றும் முடிவுகள் அனைத்திலும் இறுதியான மற்றும் பரிபூரணமான ஞானம் அவனுக்கு உண்டு என்பதை குறிக்கிறது. அல்லாஹ் அறிவை இருதரப்புக்கும் கற்பித்தான். அதில் மலக்குகள் தேர்ச்சி பெறவில்லை.
அல்லாஹ் அவர்களிடம் கேட்டபோது தெரியாது என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். இதன் மூலம் ஒரு நல்ல பாடம் எங்களுக்கு இருக்கிறது. அது என்னவென்றால், யாராவது குர்ஆனை பற்றியோ இஸ்லாத்தை பற்றியோ அல்லது எதை பற்றி வேண்டுமானாலும் கேட்டால் உங்களுக்கு தெரிந்தால் அதை பற்றி கூறுங்கள், தெரியாதென்றால் தெரியாது என்று வெளிப்படையாக சொல்லிவிடுங்கள். இதில் வெட்கப்படுவதற்கு ஒன்றுமில்லை. மிகச் சிறந்த உலமாக்கள் கூட தெரியவில்லை என்றால் வெளிப்படையாக தெரியாது என்று சொல்லி வல்லாஹு ஆலம் என்று சொல்லுவார்கள். قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون. ஆதமே, இவற்றின் பெயர்களை அவர்களுக்கு கூறுவீராக என்று இறைவன் கூறினான். அவர்களுக்கு அவற்றின் பெயர்களை அவர் கூறிய போது, வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவற்றை நான் அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் மறைத்து கொண்டிருந்ததையும் அறிவேன் என்றும் உங்களிடம் கூறவில்லையா என இறைவன் கேட்டான். கால யா ஆதமு அம்பிஹும் பி அஸ்மாஇஹிம். அல்லாஹ் கற்றுக் கொடுத்த பெயர்களை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் குறிப்பிட்ட போது மலக்குகள் மீது ஆதாமின் சிறப்பு வெளிப்பட்டது. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கற்றுக் கொடுத்த பெயர்களை ஒன்று விடாமல் மிகச் சிறப்பாக சொல்லிக்கொண்டே போனார். மலக்குகள் இதை பார்த்ததும் ஆதாமின் சிறப்பு தெளிவாக தெரிந்து கொண்டார்கள். அலம் அகுல் லக்கும் இன்னி அஅலமு கைப ஸமாவாதி வல் அர்தி வ அஅலமு மா துப்தூன வ மா குன்தும் தக்துமூன். வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவான கைபை நான் அறிவேன் என்றும் நீங்கள் வெளிப்படுத்துவதையும் நீங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் நான் அறிவேன் என்றும் நான் உங்களிடம் சொல்லவில்லையா என்று அல்லாஹ் கூறினான். அதாவது நான் காணக்கூடிய மற்றும் காணப்படாத விஷயங்களை அறிவேன் என்று கூறவில்லையா? வெளிப்படையான விஷயங்களை நான் அறிவது போலவே இப்லீஸ் தனது ஆணவம் மற்றும் பெருமை இதயத்தில் மறைத்து வைத்திருப்பதை போன்ற ரகசியங்களையும் நான் அறிவேன் என்று அல்லாஹ் கூறினான். இங்கே அல்லாஹ் நீங்கள் மறைத்து வைத்திருப்பதையும் என்று இபிலீஸை பற்றி தான் குறிப்பிடுகிறான். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.